போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமான், ஆதி சிவப்பிரகாசர், குமாரதேவர், சிதம்பர சுவாமிகள், உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆகியோர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராம் சாமி அடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழ்நெறி வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது மூச்சை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி ஓங்காரனைவோடு மூச்சை உள்ளே உழைத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் விரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 16ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, 14ஆம் தேய்பிறை நாள் முழுவதும் ஆயில்யமின் மீன் நள்ளிரவு 12 மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 846வது திருக்குறள். அற்றம் மறைத்தலோ உள்ளறிவு தம்பையின் குற்றம் மறையாவழியே. ஆவணி திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர். முதலாம் திருமுறை. தருவெந்தலையேந்தி நானாவிதம்பாடி புகுவானயம்பிய புலித்தோல் வியற்கிட்டு தருவானிருக்கத்தம் புலியூர் தகைத்தங்கே தொகுவான் கழல் ஏத்த தொடராவினைதானே.
ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி முட்டாரக் கோணந்தெற்றியோர் வெண்ணை வடபால் கொட்டாட்டொடு பாட்டொலியோ வாத்துறையூர் சிட்டாவுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருகவோர் கம்பயானை உரித்த கரத்தினர் செம்பு நாரிதடி மலர்ச் செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. சோமாசி மாறநாயனார், மாறனேர் நம்பி, சிவஞான முனிவர், விபுலானந்தடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சாமிகள், படேசாயு சித்தர், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரபு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. படையலாம் பகுடார ஆளிலும் பவம் சூழ்ந்தரசு ஆளிலும் கடையலாம் வினைத்தேரை வாழ்கவளாதெழுமட நெஞ்சமே மடையலாம் கழுநீர் மலர்ந்து மருங்கெலாம் கரும்பு ஆடத்தேன் புடையலாம் மனம் நாறு சோலை புறம்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டால் அம்மலங்கழி என்பருடுமரி மாளரனேயும் அழிந்தவர் வேடமும் ஆளையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம் தோத்திரமாறு. பிரானே திருத்தில்லை உலா என்றிப்பெத ஏன் முன்னுரானேறியவன் தம்பிகையோடிலிதோடி வந்தாய் வரானோ இனம் எம் இறை என்றுனை நாடி வாடி இரானாயடியேற்கியது தோன்றிலை இன்றிதென்னே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஆதி சிவப்பிரகாசர் அருளினால் சோதியாம் சுடர் தூய பொன்னடி நீதியாய் நினை நேயம் தில்லையில் ஓதி உள்ளுழுக உற்ற நற்குரவனே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேல்நிலையினர் உடல்நிலையினர் அடுத்த நிலையினர் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் கல்லூரி முதல்வர் சேதுராஜனின் மகள் சண்முகப்பிரியா, இலக்கியவியல் பான்பாரதியின் அண்ணன் துரைராஜு, பிருந்தாவின் தங்கை சபிதா, கணிதத்துறை அனுசுயாவின் அப்பா, வணிகவியல் லோகேஷ், சச்சின், தொல்காப்பியர் சங்கமம் காளியப்பன் அம்சவேணி இணையர், உதகை அன்பழகன் கமலினி இணையர், இலக்கியவியல் நந்தினியின் அக்கா சுகன்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் வாமொழி வளவர் போற்றும் வட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமண நீதி வாழ்க, குவளையும் முழுதும் வாழ்க. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.